கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாவது வசனம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்தது வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பி. எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதே கர்த்தருக்கு பிரியம். நீங்கள் இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் சமாதானத்தை இழந்து வாழ்கிற அந்த வாழ்க்கையோடும் வாழ்கிறதை சாத்தான் விரும்புகிறான். நம்ம ஆண்டவர் விரும்புகிற காரியம் எதுவென்றால், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும். ஆனா சாத்தான் விரும்புகிற காரியம் எதுவென்றால், இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் கண்ணீர் வடித்து கொண்டு வேதனையோடு துக்கத்தோடு சமாதானத்தை இழந்தவனாக திரிய வேண்டும் என்பது சாத்தானுடைய விருப்பமாயிருக்கிறது. ஆனா நம்முடைய ஆண்டவருடைய விருப்பம் நம்ம ஆசீர்வாதமாய் இந்த பூமியில வாழ வேண்டும் என்பது. இன்னைக்கு நிறைய பேரு கண்ணீரோடும் வேதனையோடு கூட இருக்கிறீங்க. அதனால்தான் ஆண்டவர் நிறைய இடத்துல எழுதி வைத்திருக்கிறார், பயப்படாதே பயப்படாதே, நீ கீழாகாமல் மேலாவாய், கோடா கோடியாய் பெருகுவாய் என்று ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் நாம் இதெல்லாம் மறந்து விடுகிறோம். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இப்படி ஏராளமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நம்ம இதெல்லாம் மறந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்போம், உட்கார்ந்து வேதனையோடு கூட இருப்போம், சந்தோஷம் இல்லாம சமாதானம் இல்லாம இருப்போம். இது சாத்தானுடைய காரியம். இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா ஆண்டவருக்கு நாம ஆசீர்வாதமாய் இருப்பதுதான் பிரியமான காரியம். ஆகையினால எதை குறித்தும் கவலைப்படாதுங்க. அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவேன் என்று அழைக்கிறார். நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவதுதான் கர்த்தருக்கு பிரியமான காரியம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். போகிற இடங்களிலெல்லாம் நன்மை. முப்பத்தெட்டு வருடமா ஒரு மனுஷன் படுக்கையில கிடக்கிறான். அவனை போய் ஆண்டவர் சந்தித்து விசாரித்து பேசி அவனுக்கு அற்புதம் செய்கிறார். சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று இயேசு கேட்டு அவனை படுக்கையை விட்டு எழுந்துருன்னு சொல்லி வல்லமை அனுப்பி சுகமாக்கி அனுப்புகிறார். அதுதான் அவருக்கு பிரியம், அவருக்கு தான் சந்தோஷம். அவருக்கு சந்தோஷமான காரியமே அதுதான். நம்மளை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியமான காரியம். பதினெட்டு வருஷமா ஒரு கூனி எவ்வளவு வேணும் நிமிர முடியாதபடிக்கு தலை குனிஞ்சு நடந்துகிட்டே போறாங்க. அவங்கள இயேசு அழைக்கிறார். ஆலயத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனா எவ்வளோ நிமிரக்கூடாம ஒரு ஆவி அந்த பெண்மணியை கட்டி வச்சிருந்தது. அவளை கூப்பிட்டு அவள் தலை மேல கையை வச்சு அந்த ஆவியை துரத்தி நிமிர பண்ணி நடக்க பண்ணினார். இதுதான் ஆண்டவருக்கு சந்தோஷம். அதைத்தான் நீங்க வேத வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவதுதான் கர்த்தருக்கு பிரியமான காரியம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ எதை குறிச்சும் பயப்படாதுங்க. உங்களை ஆசீர்வதிப்பது தான் ஆண்டவருக்கு பிரியமான காரியம். ஆகையினால ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். எதை குறித்து கவலைப்படாதுங்க. ஆண்டவர் என்னை ஆசீர்வதியும் என்று அனுதினமும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டே இருப்பார். நம்மளை கீழாக்காமல் அவர் மேலாக்குவார், வாலாக்காமல் தலையாக்குவார். இன்னைக்கு இருக்கிறது போல நம்ம இருக்க போவதில்லை. ஆயிரம் மடங்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால நீங்கள் ஆசீர்வாதமாய் இந்த பூமியில வாழ பிறந்தவர்கள். ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிற பொழுது, நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போ, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொல்லி அழைத்தார். அதே போல காண்பிக்கிற தேசத்திற்கு கீழ்ப்படிந்து போன ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், செல்வ சீமானாய் மாற்றினார். இன்னைக்கு நம்மளை செல்வ சீமானாய் மாத்துறது அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிரியமான காரியம்.
நம்ம அழுதுகிட்டே இருக்கணும், வேதனையோடு கூட இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆண்டவர் விரும்புவதில்லை. ஆனா சாத்தான் விரும்புவான். ஆனா நம்ம ஆண்டவர் நம்மளை சந்தோஷமாக வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால கவலைப்படாதீங்க. நம்மளை நல்லா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தினார். தன்னுடைய சரீரத்தை பிப்பதற்கு ஒப்பு கொடுத்தார். நம்மளை வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இயேசு அத்தனை பாடுகளையும் பட்டார். தலையில முள்முடி சூட்டப்பட்டவராக, கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். ஜீவனையே விட்டார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். நம்மளை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியமான காரியம். இந்த இடத்துல பிலேயாமுக்கு கூலி பொருத்தி சபிப்பதற்காக, இஸ்ரவேலை சபிப்பதற்காக அழைத்து கொண்டு வரப்படுகிறார். ஆனா அவர் பார்க்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து ஆசீர்வாதமாக இந்த பூமியில வாழ பிறந்தவர்கள், இவர்களை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம், அதனால இவர்களை சபிக்க முடியாது அப்படின்னு இஸ்ரவேல் மக்களை பிலேயாம் ஆசீர்வதித்து விட்டு சென்று விட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பதுதான் அவருக்கு பிரியமான காரியம். ஆகையினால நீங்க ஆசீர்வாதமாக வாழ பிறந்தவர்கள். அதனால கலங்காதுங்க, திகையாதுங்க. ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டே இருங்க, ஆண்டவரிடத்துல சொல்லிக்கொண்டே இருங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியம். நாம் ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி அப்பா. எங்களை ஆசீர்வதிப்பதுதான் உமக்கு பிரியம், உமக்கு சந்தோஷம். ஆண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கண்ணீரோடு வேதனையோடு கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும், உயர்த்துங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.